To Face Mask தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆர்டிஐ மூலமாக பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி கடக்க வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவாளர் புகழேந்தி பரபரப்பாக பேசியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னம் கிடைச்சதுக்கு முக்கியமான காரணம் எல்லா வழக்குலையும் ஜெயிச்சது. ஓபிஎஸ் ஊரில் வழக்கு தொடராமலே பார்த்தீங்கன்னா இருந்திருந்தார்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு வழக்கோட முடிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இரட்டை இலை சின்னம் இந்த வாட்டி எம்பி எலெக்ஷனில் எடப்பாடி பழனிசாமி கிடைக்க வாய்ப்பே இல்லைன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி எதிராக வந்து ஓபிஎஸ் எல்லா வழக்குலையும் தோல்வி சந்திச்சார், எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சார். அதன் விளைவு தான் பார்த்தீங்கன்னா கோர்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வழக்குலையும் ஜெயிச்சிருக்காருன்னு அதன் அடிப்படையில் தான் இரட்டை இலை சின்னத்தை வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்துருக்கோம்னு சொல்கிற மாதிரி இப்போ ஆர்டிஐ தகவல் வெளியாக இருக்குது. ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் நிலை என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது. அது தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறாங்கன்னா, இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்ததுக்கு முக்கியமான காரணம் எல்லா வழக்குலையும் பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம திரும்ப சென்னை ஹைகோர்ட்டில் எல்லா வழக்குலையும் எடப்பாடி பழனிசாமி தான் ஜெயிச்சிருந்தார். அதன் அடிப்படையில் தான் கொடுக்குறோன்ற மாதிரி வந்து இப்போ ஆர்டிஐ தகவல் வெளியே இருக்கிறனால எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சிக்கல் இன்னுமே நீடிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.